வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே வந்து அவர் ஜாதகம் வந்து நல்லா யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கான பொதுவான ஜோதிட விதிகளை வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரியான ஜாதகங்கள் அமைகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் அமையும். மோஸ்ட்லி எல்லாருக்குமே அமையாது. எல்லாருமே வந்து 100% வந்து கரெக்டாக யோகமாலாம் அமையாது. ஒருவேளை எக்ஸப்ஷன் கேஸில் வந்து அந்த மாதிரி இருந்தால் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒரு பொதுவான விதி தான், எல்லாருக்குமே இந்த மாதிரிலாம் இருக்காது. இதை அப்படியே கொண்டு போயிட்டு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா அதில் ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்குது, விதிகள் இருக்குது ஜோதிடத்தில். ஸோ அது எல்லாமே வந்து எல்லாருக்குமே கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அதனால் தயவு செஞ்சு இப்போ நான் சொல்கிற விஷயத்தை வந்து அப்படியே உங்கள் ஜாதகத்தில் போயிட்டு அப்ளை பண்ணி பார்த்து நீங்கள் குழம்பிக்காதீங்க, ஓகேங்களா? ஓகே. இப்போது பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகம் வந்து நல்லா யோக ஜாதகமாக இருக்கணும்னா அவருடைய லக்னம், ஐந்தாவது பாவம், ஒன்பதாவது பாவம் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா வலிமையாக இருக்கணும். லக்னம், லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலிமையாக இருக்கணும். வலிமையாக இருக்கணும்னா இந்த மூணு பாவங்களும் சரி, மூணு அதிபதிகளும் சரி திதி சூன்யத்தில் மாட்டிக்காமல் இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு பாவ கிரகங்களுடைய சேர்க்கைகளும் இல்லாமல் இருக்கணும். ஆட்சி, உச்சம், நட்பு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாங்கன்னா அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு வலிமையான ஜாதகம், ஒரு யோகமான ஜாதகம்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளேயே இடம் மாதிரி உட்காந்துக்கிறது. அதாவது ஐந்தாம் அதிபதி போயிட்டு லக்னத்தில் இருக்கிறது, லக்னாதிபதி போயிட்டு ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறது, அதேமாதிரி ஒன்பதாவது அதிபதி போய் அஞ்சில் இருக்கிறது, அதேமாதிரி லக்னத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே இடம் மாதிரி உட்காந்துருந்தாலும் இடம் மாதிரி இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து யோகமான பலன்களே தரும். அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு வந்து ஆகாத கிரகங்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லக்னத்துக்கு இருக்கும். உதாரணத்துக்கு கும்ப லக்னத்துக்கு வந்து சந்திர பகவான் வந்து அந்தளவுக்கு பெருசாக நன்மைகள் எதுவும் பண்ண மாட்டார். ஏன்னா வந்து அவர் வந்து 6க்கு அதிபதி ஆகிறார். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் 6, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து வலுவாக இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து வலு குறைந்து இருக்கணும். அதே மாதிரி இப்போ லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி இந்த 3 பேரும் வந்து நல்ல வலிமையோடு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க பிறந்ததுலேருந்தே பெருசாக எதுவும் கஷ்டத்தை அனுபவிக்காமல் அவங்க வாழ்க்கையானது ஒரே நேர்கோட்டில் அப்படியே போகிற மாதிரி இருக்கும். பெருசாக அவங்களுக்கு வந்து தோல்விகளோ எதுவுமே வந்து அந்தளவுக்கு வராது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது. அவங்களுடைய கர்ணநாதன்கிற வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் தப்புனால் மரணம்னு சொல்லுவோம். கர்ணநாதன் தான் வந்து ஒரு ஜாதகத்தை வந்து தூக்கி நிறுத்தக்கூடியவர். ஸோ எந்த ஒரு கஷ்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ணநாதன் வந்து அந்த ஜாதகர் வந்து கை கொடுத்து தூக்கக்கூடிய நிலைமையில தான் இருப்பார். அதுதான் அவருடைய வேலை. ஸோ அந்த கர்ணநாதனும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தில் வந்து ரொம்பவும் வந்து வலிமை இல்லாமல், நான் மேலே சொன்ன மாதிரி நீச்சம் இல்லாமல், திதி சூன்யத்தில் மாட்டிக்காமல், பாவகிரகங்கள் சேர்க்கை இல்லாமல் அவர் அதே மாதிரி இருந்தார்னா ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி யோகங்கள் இருக்குது. மொத்தம் 27 வகையான யோகங்கள் இருக்குது. அவங்க அதேமாதிரி யோகத்துலேயும் வந்து நல்ல யோகத்தில் பிறந்திருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு லைஃப்பில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை வந்து அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், இந்த மாதிரி யோகம் வந்து நீங்கள் லட்சத்தில் தான் வந்து ஒருத்தர் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, இப்போ அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் நம்மளையும் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரமிக்க வைக்கிற அளவுக்கு வந்து பெருசாக இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க தான் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த லக்னாதிபதி வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் வலிமையாக இருந்தால் தான் நமக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனை எல்லாமே வந்து கிடைக்கும். லக்னாதிபதியே பலமாக இருந்தார்னா எந்த ஒரு யோகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து சரியான வயசில் வந்து சரியான டைமில் வந்து நடக்காது. இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தில் பொதுவான பலன்கள் தான். இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட ஜாதகம் எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு 2 கிரகம் வந்து நல்லா யோக நிலையில் இருந்தாவே போதும், அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து எப்படி இருந்தாலும் பெரிய ஆளாயிருவாங்க. இந்த மாதிரி வந்து 100% வந்து பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆனால் தான் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கு போவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இது பொதுவான பலன்கள். அதை வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்து இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக லக்ன சுபர்கள் லக்ன பாவர்கள் சொல்லிட்டு 2 இது இருக்குது. உங்களுக்கு வந்து லக்ன சுபர்களோட தசை நடக்குதா இல்லைனா லக்ன பாவிகளோட தசை நடக்குதான்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களை பார்த்தாவே போதும். அவங்க வந்து ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருந்தாவே வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வேந்திரன். நன்றி, வணக்கம்.